மினிமம் பேலன்ஸை உயர்த்திய HDFC கணக்கில் இந்த அளவு பணம் இல்லையெனில் அபராதம். இந்தியாவில் தினமும் கோடிக்கணக்கான மக்கள் வங்கி சேவைகளை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த துறையில் தனியார் வங்கிகளும் முக்கிய பங்காற்றுகின்றன. சமீபத்தில் பல தனியார் வங்கிகளின் தங்களின் வாடிக்கையாளர்களுக்கான மினிமம் பேலன்ஸ் அளவை உயர்த்தி அறிவித்துள்ளன. கடந்த வாரமே ICICI வங்கி நகர்ப்புறங்கள் மற்றும் பெருநகரங்களில் புதிதாக சேமிப்பு கணக்கு தொடங்குபவர்களுக்கு மாதாந்திர சராசரி குறைந்தபட்ச இருப்பு, அதாவது மந்த்லி ஆவரேஜ் பேலன்ஸ் தொகையை உயர்த்தியது. ஆகஸ்ட் 1 முதல் இந்த வாடிக்கையாளர்களுக்கான மினிமம் பேலன்ஸை 10,000 ரூபாயிலிருந்து நேரடியாக 50,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. ஆனால் வாடிக்கையாளர்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து ICICI வங்கி தனது முடிவில் திருத்தம் செய்து மினிமம் பேலன்ஸ் தொகையை 50,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாயாக குறைத்து அறிவித்துள்ளது. ICICI வங்கியை தொடர்ந்து தற்போது HDFC வங்கியும் தனது சேமிப்பு கணக்குகளுக்கான மினிமம் பேலன்ஸ் அளவை உயர்த்தி அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வங்கியின் அறிவிப்பின்படி ஆகஸ்ட் 1 முதல் பெருநகரங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் புதிதாக சேமிப்பு கணக்கு தொடங்குபவர்களுக்கு மாதாந்திர சராசரி குறைந்தபட்ச இருப்பு, அதாவது மந்த்லி ஆவரேஜ் பேலன்ஸ் தொகையை 25,000 ரூபாய் வைத்திருக்க வேண்டும். இதற்கு முன்பு இந்த தொகை 10,000 ரூபாய் மட்டுமே இருந்தது. இந்த மாற்றம் ஆகஸ்ட் 1 முதல் புதிய சேமிப்பு கணக்கு தொடங்குபவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஏற்கனவே HDFC வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்கள் பழைய விதிமுறைகளில் தொடருவார்கள். புதிய வாடிக்கையாளர்கள் இந்த மினிமம் பேலன்ஸை பராமரிக்காததால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் வங்கி எச்சரித்துள்ளது. மினிமம் பேலன்ஸ் பராமரிக்காத வாடிக்கையாளர்களிடம் ரூபாய் 600 அல்லது பராமரிக்கப்படாத தொகையின் 6%, இதில் எது குறைவானதோ அந்த தொகையை அபராதமாக வசூலிப்பதாக HDFC அறிவித்துள்ளது. சிறு நகரங்கள் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் இம்மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை என்றும் வங்கி தெரிவித்துள்ளது. இந்தியாவில் பொதுத்துறை வங்கிகளான SBI, Canara வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி போன்றவற்றில் சேமிப்பு கணக்குகளுக்கு மினிமம் பேலன்ஸ் விதி இல்லை. இதற்கு மாறாக தனியார் வங்கிகள் மினிமம் பேலன்ஸ் அளவை உயர்த்துவது வாடிக்கையாளர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோட்டக் மஹேந்திரா வங்கி மற்றும் எஸ் வங்கி ஆகியவற்றிலும் மினிமம் பேலன்ஸ் பராமரிக்காதவர்களுக்கு அபராதம் விதிக்கும் நடைமுறை நீண்ட காலமாகவே அமலில் உள்ளது.